Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு விலக போறாரு, நாம் தமிழர் கட்சியில் அவர் இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊப்பிகள் கிளப்பி விட்டதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து சிவசங்கரன் அவர்களை பிசுறுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவசங்கரன் அவர்கள் கோச்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து ஊப்பிகள் தேவையில்லாம பரப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில சிவசங்கரன் அவர்கள் எந்த இன்டர்வியூமே கொடுக்காத நிலையில, எந்த ஒரு விஷயமே அதை தொடர்ந்து அதை பற்றி பேசாத நிலையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவசங்கரன் ரொம்ப நாள் கழித்து நாம் தமிழர் கட்சிக்காக ஒரு ஒரு கொடியேற்றும் நிகழ்வில் வந்து அந்த அந்த கொடியை வந்து அந்த காரில் வச்சுட்டு போறாரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இவங்க நினைச்சிட்டாங்க போலுது, இவங்க திமுக மாதிரி, இவங்க வந்து ராஜீவ்காந்தி மாதிரி, கல்யாண சுந்தரம் மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து விலகி வந்து அதிமுக திமுக போய் சேர்ந்துருவாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் அது கிடையாது. காளியம்மலக்கா ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஆனாலும் நான் கட்சி விட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் சிவசங்கரன் அவர்களும். சிவசங்கரன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்குமே சில மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டிருந்தது நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம். அதுக்காக அவர் நாம் தமிழர் கட்சியை விட்டுலாம் விலகலை, இன்னுமே ஸ்ட்ராங்காக நாம் தமிழர் கட்சியை பற்றியே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னும் வாட்ஸ்அப் டிபி அவரோடது சீமான் அவர்கள் கூட இருக்கிற ஃபோட்டோ தான் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சும்மா கலப்பி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கலப்பி விட்டுட்டு மொக்க வாங்காதீங்களா ஊப்பிகளா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏற்கனவே வந்து களஞ்சியம் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வழங்கப்படுறாரு, டாக்டர் களஞ்சியம்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வழங்கப்படுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா அவர் போன போன பொதுக்கூட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் வந்து அவர் வந்து முன்ன முன் ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருந்தாரு. இதெல்லாம் உங்கள் மன திருப்திக்காக நீங்கள் பரப்பிக்கிட்டு அதிலே ஒரு சந்தோஷத்தை காண்டுக்கிட்டு அப்படியே இருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அப்படிதான் இருக்கணும், நீங்கள் வேறு வழி இல்லை உங்களுக்கு. ஏன்னா அதில் ஒரு சுகம் கண்டுட்டீங்க அந்த இருபது ரூபா பணத்துக்காக, ரெண்டு ரூபா ஊப்பிகளா. இதில் இது வந்து எவ்வளோ மட்டமான அரசியல்ன்றது தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.